மூணார் கிராம பஞ்சாயத்தின் தலைமையில் பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கிராம பஞ்சாயத்து அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பஞ்சாயத்து தலைவர் விஜயகுமார் துவக்கி வைத்தார். மூணார் கிராம பஞ்சாயத்தின் தலைமையில் சிறப்பான முறையில் பொங்கல் கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டது. புதியதாக பொறுப்பேற்ற ஆட்சிக்குழு உறுப்பினர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்தினர். கிராம பஞ்சாயத்து அலுவலகம் முன்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பஞ்சாயத்து தலைவர் எஸ். விஜயகுமார் துவக்கி வைத்தார். பாரம்பரிய முறையில் பொங்கல் தயார் செய்து இனிப்புகள் வழங்கியும் ஆட்சிக்குழு உறுப்பினர்களும் அதிகாரிகளும் பொங்கல் கொண்டாட்டங்களில் பங்கெடுத்தனர்.
பதவியேற்றிருக்கக்கூடிய மூணார் கிராம பஞ்சாயத்தினுடைய பரணசமிதியின் சார்பில் கோலாகலமான முறையில் இன்று பொங்கல் திருவிழா கொண்டாட்டத்திற்கான துவக்கம் குறிக்கப்பட்டிருக்கின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வதைப் போல இந்த தையிலிருந்து வரக்கூடிய 5 ஆண்டுகளுக்கு புதிய பரணசமிதியினுடைய செயல்பாடுகளை குறித்து பொங்கல் பொங்குவதைப் போல நல்ல வளர்ச்சி திட்டங்கள் உருவாவதற்கு வேண்டியுள்ள நல்ல நாளாக இந்த இனிய நாள் அமையட்டும், அமைய வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு எல்லா மக்களுக்கும் இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
பஞ்சாயத்து துணைத் தலைவர் லட்சுமி சந்திரசேகர், பஞ்சாயத்து செயலாளர் உதயகுமார் போன்றவர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். நிகழ்ச்சிகளின் பாகமாக பல்வேறு பஞ்சாயத்து உறுப்பினர்கள், அலுவலக ஊழியர்கள், அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கெடுத்தனர். ஏராளமான பொதுமக்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். மூணாரின் பாரம்பரிய கலாச்சாரத்தை எடுத்துக்கூறும் விதத்திலும் பொங்கல் கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டது. News bureau, Munnar.